டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி வங்கக்கடலில் உருவாகும் ARNAB புயல் கண்டிப்பா உருவாகுமாங்க? நிச்சயமா அதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா நமக்கு புயல் உருவாகிறதுக்கான சாதகமான சூழ்நிலைகள் வங்கக்கடல் பகுதிகளில் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. எப்போ அப்படின்னா டிசம்பர் இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி நான்காம் தேதிகளுக்குள்ள இந்த காலகட்டங்கள்ல வலுவான நிகழ்வுகள் பொறுத்த வரைக்கும் உருவாகும். கண்டிப்பா ஒரு தாழ்வு பகுதியாக உருவாகி அதுக்கப்புறம் மேலும் வலுப்பெற்று தாழ்வு மண்டலமாகவும் புயல் சின்னமாகவும் மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால டிசம்பர் மாசம் தானே மழை எதுவும் வராது, அதுதான் நவம்பர் மாசத்துல அதிகமா வந்துருச்சு, டிசம்பர் மாதத்துல பெருசா ஒண்ணும் இருக்க போறது இல்லை அப்படின்னு மட்டும் தவறா நினைச்சிடாதீங்க. ஏற்கனவே நவம்பர் முதல் இரண்டு வாரங்கள் பெரிதாக நமக்கு மழையே வரல. ஏதோ நவம்பர் கடைசி இரண்டு வாரங்கள் மழை வந்ததால தான் நமக்கு நிறைய இடங்கள்ல ஆஹ் குறிப்பா இயல்புக்கும் அதிகமான மழை பொழிவு பதிவானது அப்படிங்கிற தகவல் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். அப்ப அக்டோபர் பதினஞ்சுல இருந்து அடுத்து வரக்கூடிய ஜனவரி பதினைந்தாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு பருவமழை இருக்கக்கூடிய நாட்கள் தான். ஏற்கனவே நம்ம அக்டோபர் பதினஞ்சு நம்ம தொடங்கினதை பார்த்தோம். அதுல இருந்து உங்களுக்கு ஜனவரி பதினஞ்சு வரைக்குமே நமக்கு பருவக்காற்று அப்படிங்கிறது வலுவாகவே வங்கக்கடல்ல இருந்து வீசுவதற்கான வாய்ப்பு இருக்கும். நீங்க நண்பர்களே மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. உங்க ஸ்கிரீன்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ப்ராடக்ட் இமேஜ் நம்ம கொடுத்துருப்போம். செவன்டி பர்சன்ட்ல இருந்து நைன்டி பர்சன்ட் வரைக்கும் டிஸ்கவுண்ட் போயிட்டு இருக்கு. நீங்க அந்த ப்ராடக்டோட இமேஜ் கிளிக் பண்ணலாம். அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல ஸ்டோர்னு சொல்லி ஒரு லிங்க் ஆப்ஷன் இருக்கு. இல்ல நம்ம சேனல்லையுமே உங்களுக்கு ஸ்டோர்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஸ்டோருக்குள்ள போனீங்கன்னா உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் வேணுமோ அதை நீங்க செலக்ட் பண்ணி தொடர்ந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்காகவே ஒவ்வொரு நாளுமே நம்ம துல்லியமான வானிலை அறிக்கையும் கொடுக்கப்பட்டு வருது. டிசம்பர் இருபது முதல் இருபத்தி மூன்றாம் தேதிகளுக்குள் புதிய தாழ்வு பகுதியானது வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகலாம் என்ற எதிர்பார்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கு. ஏன்னா மழை மேகங்கள் உருவாகிறதுக்கான மிக சாதகமான சூழ்நிலைகள் பொறுத்த வரைக்கும் வங்கக்கடல்ல நமக்கு வந்து நிச்சயமா அடுத்தடுத்த அதிரடி மாற்றங்கள் ஏற்படும். ஏன்னா ஏற்கனவே ஒன்பது, பத்து மற்றும் பதினொன்றாம் தேதி இந்த மூன்று நாட்களுமே பரவலாக தமிழகத்தில் மழைக்கான வாய்ப்பு இருக்கும். அது டெல்டாவாக இருக்கலாம், கடலோரமாக இருக்கலாம், அல்லது தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளாகவும் இருக்கலாம். அதனால தொடர் மழை வாய்ப்புகள் இனி வரும் நாட்களிலும் நமக்கு உண்டு. டிசம்பர் எட்டு, ஒன்பது, பத்து ஆகிய தேதிகளிலும் நமக்கு வந்து அதாவது நாளை, நாளை மறுநாள் இது போன்ற நாட்களிலும் கணிசமாக நம்ம கடலோர மாவட்டங்களை நமக்கு மழை வாய்ப்புகள் நிச்சயமாக நம்ம அதிகரிக்கும். அதை தொடர்ந்து டிசம்பர் இருபதுல இருந்து இருபத்தி மூன்று தேதிகளுக்குள்ள இந்த தாழ்வு பகுதி உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. என்னதான் இது இருபதுல இருந்து இருபத்தி மூணுக்குள்ள உருவானாலும் அதுக்கு முன்னாடியே நமக்கு வந்து சீரான மழை பொழிவுங்கிறது பெரும்பாலான பகுதிகளில் பதிவாகும் அப்படிங்கிறத இப்ப நம்ம சொல்ல வந்தோம். அதனால் டிசம்பர் இருபதுல இருந்து இருபத்தி மூன்று தேதிகளுக்குள் புதிய நிகழ்வுகள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் எழுபது முதல் எண்பது சதவீதம் வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது. மீண்டும் இலங்கை ஒட்டி வந்து தமிழகத்தில் மழை வாய்ப்பை ஏற்படுத்தும். ஏன்னா இப்ப இப்ப அடுத்து வரக்கூடிய நிகழ்வுகள் பொறுத்த வரைக்கும் அதுவுமே இலங்கை ஒட்டி வ-, வந்துதான் தமிழ்நாட்டுல வந்து கரை கடப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். எப்படி பார்த்தாலும் மறுபடியும் இலங்கை வந்து சிக்க போகுதுங்க மழையினால. ஏன்னா அவங்களுக்கு வந்து கொஞ்ச நாட்கள் நேரங்களே நமக்கு மழை கொட்டி தீர்த்த நம்ம பார்த்தோம். ஆனா இன்னும் நமக்கு மழை வாய்ப்புகள் அஹ், இலங்கை பகுதிகளை நமக்கு தொடர்ந்து காத்திருக்கு. மீண்டும் இலங்கை ஒட்டி வந்து தமிழகத்தில் மழை வாய்ப்பை ஏற்படுத்தும். சென்னை முதல் ராமநாதபுரம் வரை இருக்கக்கூடிய எல்லா கடலோர பகுதிகளிலும் தொடர் மழை வாய்ப்புகளாக எதிர்பார்க்க முடியும். டிசம்பர் பதினைந்து பதினேழு வரைக்கும் பெருசா எதுவும் இல்லைங்க. அதிகபட்சம் பத்தொன்பது வரைக்கும் விட்டு விட்டு சீரான மழை பொழிவாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் வரக்கூடிய நிகழ்வு இருக்கு பாருங்க. டிசம்பர் இறுதி நாட்களில் மீண்டும் தமிழகத்தில் பெரும்பாலான மாவட்டங்கள்ல கனமழை வந்து கொட்டி தீர்க்கும். இது போன்ற நிகழ்வுகளின் காரணமாக, ஏன்னா அடுத்தடுத்த சுழற்சிகள் உருவாகிட்டே இருக்கு வங்கக்கடல் பகுதிகளில். வருகின்ற தாழ்வு பகுதி தென் மாவட்டத்திற்கும் சாதகமாக இருக்கும். வட தமிழ்நாட்டுல மட்டுமே நமக்கு மழை பொழிவுங்கிறது இருக்க போறதில்லை. வரப்போகிற நிகழ்வுகள், வலுவான நிகழ்வுகள் எல்லாம் தென் மாவட்டங்களிலும் சாதகமான சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். அங்கேயும் எங்கெல்லாம் மழை பற்றாக்குறையாக இருக்கோ கண்டிப்பா நமக்கு மழை பற்றாக்குறை போகும். நிறைய பேர் உள் மாவட்டத்துல எங்களுக்கு மழை பற்றாக்குறையாக இருக்கு, தென் மாவட்டத்துல சில இடங்கள், மேற்கு தொடர்ச்சியில கூட மழை சரியா வரல, மழை பற்றாக்குறை அப்படிலாம் வந்து போட்டிருந்தீங்க. அஹ் கண்டிப்பா உங்களுக்கு நம்ம வந்து இந்த மழையானது அஹ் போதுமான அளவு தேவையை பூர்த்தி செய்கிற ஒரு மழையாக தான் வடகிழக்கு பருவமழை இப்போ வரைக்கும் நமக்கு வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா அடுத்தடுத்த நிகழ்வுகள் நம்ம தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறோம், உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அப்ப இது ஒன்றன் பின் ஒன்றாக தமிழகத்துல கரை கடக்கும் போது அஹ் இன்னும் மிக சுலபமாக நமக்கு வந்து மழை அளவுகளானது உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ எங்கெல்லாம் குறைவான நமக்கு மழை கிடைச்சிருந்ததோ அடுத்து வரக்கூடிய நிகழ்வுகளின் காரணமாக சீக்கிரத்துல உங்களுக்கு அந்த குறைவான மழை பொழிவு எல்லாமே நமக்கு நிறைவாக மாறுவதற்கான வாய்ப்புகளும் எதிர்பார்க்க முடியும். வருகின்ற தாழ்வு பகுதி தென் மாவட்டங்கள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி உள்ளிட்ட தென் மாவட்ட பகுதிகளிலும் பரவலாக லேசான மழை மற்றும் மிதமான மழையாக எதிர்பார்க்கலாம். சில இடங்களில் கனமழையாகவும் சில இடங்கள்ல நமக்கு மிதமானதிலிருந்து கனமழையாகவும் பதிவாக தான் போகுது. தாழ்வு மண்டலம் புயல் சின்னமாக அது போன்று நமக்கு வந்து மாறியாச்சு அப்படின்னா நமக்கு வலுவான மழை பொழிவு, மிதமான மழை, கனமழையெல்லாம் இல்லாம மிக கனமழை மற்றும் அதி கனமழை கூட எதிர்பார்க்க முடியும். அது தென் மாவட்ட மக்கள் இந்த மாத இறுதியில இருபதாம் தேதியிலிருந்து கொஞ்சம் அலர்ட்டா இருந்துக்கோங்க. அஹ் நிலைமை நமக்கு வந்து மோசமாகி இருக்கு. தமிழகத்தில் மீண்டும் மழைக்கான வாய்ப்புகள், புயலுக்கான வாய்ப்புகள் அதிகமா நம்ம எதிர்பார்க்கிறோம். அஹ் நம்ம தொடர்ந்து தேதிகள் நீங்க குறிச்சிருப்பீங்க. நாட்கள் அதிகமாக இருப்பதால் தொடர்ந்து நகரக்கூடிய திசை நம்ம கண்காணிச்சுட்டே இருக்கணும். இங்க வேற ஏதாவது ஒரு திசை நோக்கி நகர்ந்து ஆந்திராவிற்கோ இல்ல ஒரிசாவிற்கோ இல்ல மேற்கு வங்கம், மியான்மர் போன்ற பகுதிகளுக்கோ போயிடுமோ அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீவிரமா நம்ம கணிச்சுக்கிட்டு இருக்கோம். தற்போதைய நிலவரப்படி தமிழகத்தை நோக்கி நகர்ந்து வந்து அஹ் நமக்கு இப்போ டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், கடைசியாக வட தமிழக கடலோரத்துல அதிக மழை கொடுக்கறது போல் நம்ம வந்து பார்க்கப்படுது. ஆனாலும் இன்னும் நமக்கு நாட்கள் ரொம்ப அதிகமா இருக்கு. ஏன்னா அடுத்த புயல் பொறுத்தவரைக்கும் நம்ம எப்போ நம்ம வந்து சொல்ற சொல்லக்கூடிய தேதிகள் பொறுத்த வரைக்கும் ரொம்பவே அதிகமாக இருக்கு. டிசம்பர் இருபது இருபத்தி ஒன்று தான் அடுத்த புயல் சின்னங்களுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அது எங்க கரையை கடக்கும், எந்த பகுதிகளில் அதிக மழை கொடுக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நிச்சயமா அடுத்தடுத்து வரும் நாட்கள்ல உங்களுக்கு அறிவிக்கப்படும். தமிழகத்தில் டிசம்பர் பதினொன்று வரை விட்டு விட்டு பரவலாக கடலோரங்களில் கனமழைக்கான வாய்ப்புகள் எதிர்பார்க்கலாம். டிசம்பர் குறிப்பா டிசம்பர் பதினொன்று வரைக்குமே நம்ம பார்த்தீங்கன்னா தெரியும், டிசம்பர் பதினொன்று வரைக்கும் விட்டு விட்டு பரவலாக லேசான மழை மற்றும் மிதமான மழையாக வந்து பதிவாகும். அதுக்கடுத்து வரக்கூடிய நாட்கள் ஒரு ப பன்னிரெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு போன்ற ஒரு மூன்று நான்கு நாட்கள் இடைவெளி கொடுத்து அதன் பிறகு நமக்கு மழை பெய்ய ஆரம்பிச்சு பெரும்பாலான மாவட்டங்களில் தொடர் மழையும் உறுதியாக நம்ம எதிர்பார்க்க முடியும். தமிழகத்தில் டிசம்பர் பதினொன்று வரை விட்டு விட்டு கடலோர மாவட்டங்களில் கனமழையானது தொடர்ந்து நீடிக்கும். சில இடங்கள்ல மிதமான மழை மட்டும் கிடைச்சிருக்கும், சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். ஆனால் உறுதியாக நமக்கு வந்து எந்தெந்த மாவட்டங்கள்ல மழை வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது எல்லாமே நம்ம தெளிவுபடுத்தி நம்ம சொல்லியிருக்கிறோம். டிசம்பர் பதினொன்று வரைக்கும் எல்லா மாவட்டங்களுமே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மாவட்டங்கள் அவ்வப்போது விட்டு விட்டு பரவலாக மழை வாய்ப்புகள் கிடைப்பதற்கான சாதகமான சூழ்நிலை இருக்கு. அதுக்கப்புறம் நிகழ்வுகள் ரொம்ப தீவிரமா இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அதி கனமழை, அதீத கனமழை, ரெட் அலர்ட்லாம் வருமா ப்ரோ அப்படின்னு சொல்லி சில பேர் கேட்டிருந்தீங்க. ரெட் அலர்ட் பொறுத்த வரைக்கும் இந்த சுற்று மழை கிடையாது. டிசம்பர் இறுதியில வருது பாருங்க, லாஸ்ட் வீக், டிசம்பர் லாஸ்ட் வீக்ல வரக்கூடியதுதான். தொடர்ந்து நம்ம தீவிரமா நம்ம பார்க்கணும். அப்பொழுது வரக்கூடியது புயல் சின்னமா அல்லது வெறும் தாழ்வு மண்டலமா அப்படிங்கிறத நிச்சயமா நம்ம அந்த காலகட்டங்கள் நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுக்கு ஒரு முன்னெச்சரிக்கையாக இப்பொழுதே நம்ம வந்து அறிவிக்கிறோம். தற்போது அது புயலாக அது மாறினால் ARNAB என்ற பெயர் பொறுத்தவரை அந்த புயலுக்கு வைப்பாங்க. ஸோ அதனால நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் நீங்க வந்து லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம ஸ்க்ரீன்ல வந்து பார்த்தீங்கன்னா ப்ராடக்டோட இமேஜஸ் எல்லாமே நம்ம கொடுத்துருப்போம். பெஸ்ட் ஆஃபர், பெஸ்ட் சேல்ல போயிட்டு இருக்கு. செவன்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டை நம்ம வந்து சேல் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ சீக்கிரமா போய் வாங்கிக்கோங்க. நம்ம சேனல் மூலியமா பார்க்குறவங்களுக்கு மட்டும்தான் இந்த சிறந்த சலுகைகள். அதனால செவன்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் நீங்க மறக்காம போய் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு தேவையான எல்லா பொருட்கள், வீட்டு ஜாமான் பொருட்களாகட்டும், அதே போல உங்களுக்கு அடுத்தடுத்து என்ன தேவையான பொருட்களோ அதை நீங்க வந்து டைப் பண்ணி நீங்க தெரியப்படுத்தலாம். உங்களுக்கு சிறந்த சலுகைகள் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருது. டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு. ஒருவேளை உங்களுக்கு ஸ்க்ரீன்ல ப்ராடக்ட்ஸ் வரல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய ஸ்டோர் லிங்கை கிளிக் பண்ணி நீங்க ஃபர்தரா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நண்பர்கள் லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க.